பங்களாதேஷின் விமானப்படைக்கு சொந்தமான ஜெட் விமானம் டாக்காவில் உள்ள பாடசாலையில் வீழ்ந்து நொறுங்கியதில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. பங்களாதேஷின் டாக்காவில் பயிற்சியின் போது அந்நாட்டு விமானப்படையின் எஃப் செவன் பிஜிஐ விமானம் பாடசாலையின் கட்டிடத்தின் மீது வீழ்ந்து நொறுங்கிய விபத்தில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாகவும் மேலும் நான்கு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ঘর বাল তরায় সব এখন যাই গেছে। আল্লাহ মাফ করো, আল্লাহ মাফ করো। আল্লাহ।
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழாவை முன்னிட்டு கொடிச்சீலை வடிவமைப்பாளர்களிடம் காளாஞ்சி கையளிக்கும் நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. வள்ளியம்மை திருக்கல்யாண படிப்புடன் பந்தக்கால் நாட்டுதல் நடைபெற்று பாரம்பரிய முறைப்படி கொடிச்சீலை வழங்கும் மரபுடையவர்களுக்கான காளாஞ்சி மாட்டு வண்டியின் மூலம் நல்லூரிலிருந்து கல்வியங்காட்டுக்கு எடுத்து செல்லப்பட்டு கலாசார முறைப்படி பெருந்திருவிழாவுக்கான பத்திரிகையும் காளாஞ்சியும் கையளிக்கப்பட்டன. ஆலயத்தின் வருடாந்த பெருந்திருவிழா இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை கொடியேற்றத்தோடு ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வலிவடக்கு காணி உரிமம் தொடர்பில் இலங்கை அரசால் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வர்த்தமானி உடனடியாக ரத்து செய்யப்பட்டு மக்களின் காணி நிலங்கள் மக்களுக்குரியதென்பதை உறுதி செய்ய வேண்டும் என்று மனித உரிமை செயற்பாட்டாளர் யாட்சன் கோரியுள்ளார். இராணுவத்தின் பிடியிலுள்ள வலி வடக்கு காணிகளை விடுவிக்க கோரி இன்று காணிகளை இழந்த வலிகாமம் வடக்கு மக்களினால் ஊடக சந்திப்பு ஒன்று யாழ்ப்பாடி தனியார் விடுதியில் நடைபெற்றது. இதன்போதே அவர் இந்த கோரிக்கையை வெளியிட்டார்.